நமக்கு நான் சொல்லணும்னா எவ்வளவோ இருக்கு, நான் எவ்வளவு செஞ்சிருக்கிறேன். நமக்கு இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு கேடயமா கிடைச்சிருக்கு. அது எப்படி நீங்க யூஸ் பண்ணணும்னாக்கா, நீங்க அந்த சம்பந்தப்பட்ட நேரத்துல போனாதான் அது தெரியுமே தவிர இன்னொருத்தன் சொல்லி அந்த அனுபவத்துல வர்றதில்லை. உங்களுக்கு ஒரு பட்டாவா, சிட்டாவா, ஓஏபியா என்ன இருந்தாலும் நீங்களா தனியா போய் நிக்கணும், லைன்ல மனு கொடுக்கணும். அந்த உங்க மனு வாங்குவாங்க, வாங்கி வச்சு நாளைக்கு வான்னு சொல்லுவாங்க. திருப்பி மறுபடியும் நாளைக்கு நீங்க போக மாட்டீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க, சரி மனு கொடுத்தாச்சு அப்படின்னு நீங்க விட்டு விடுவீங்க. அப்புறம் திருப்பி அந்த மனு என்ன ஆகும், வேற இடத்துல போகும், சில நேரத்துல வராது, சில நேரத்துக்கு பையில கீழே போயிடும். நீங்க கொடுத்த மனுக்கு திருப்பி ஒரு 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு என்னடா இது நம்ம மனு கொடுத்தோம் என்ன ஆச்சுன்ட்டு தகவல் அறிவுரிமை சட்டம் விடுனர் பெறுநர் போட்டுட்டு யாருக்கு கொடுக்கணுமோ எந்த டிபார்ட்மெண்ட் கொடுக்கணுமோ அது முதல்ல பாத்துக்கணும். இப்ப சார் சொன்னாரு நம்ம தாலுகா ஆபீஸ்ல குறைஞ்சபட்சம் 5 டிடி இருக்கிறாங்க அப்படின்ட்டு, தாசில்தார் இருக்கிறாங்க, எந்தெந்த தனி வட்ட சொன்னார் பாத்தீங்க வட்டாட்சியர். இது நமக்கு எப்படி தெரிஞ்சுக்கணும்? அடிப்படை நாம என்ன பண்ணணும், தகவல் அறிவுரிமை சட்டத்தின் கீழே ஒரு டிபார்ட்மெண்ட்ல எத்தனை பேர் இருக்கிறீங்க, எந்தெந்த பிரிவு இருக்கு, ஒரு பிரிவுக்கு எத்தனை ஆளுங்க இருக்கிறாங்க, அரசு ஊழியருங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, இது தெரிஞ்சிட்டு நீங்க உங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஓபியா ஓஏபி கொடுக்கலாம், முதியோர் உதவியா அதிகாரிகிட்ட கொடுக்கணும், பட்டாவா பட்டா கொடுக்கணும், முதல் பட்டதாரியா இப்படி ஒண்ணுன்னா ஒண்ணு கொடுக்கலாம். ஆனா இருந்தாலும் நாங்க எப்படி அனுபவிச்சேன்னா, நான் முதல்ல ஆரம்பிச்சது ரேஷன் கடையில போனேன். ரேஷன் கடைக்கு போயிட்டு மண்ணெண்ணைக்கு கியூல நின்னேன். சரி எல்லாமே நானும் நிற்கிறோம, நானும் கியூல நின்று 2 பேர் உள்ள வந்து சென்டர்ல வாங்கினாங்க, மண்ணெண்ணெய் வாங்கினாங்க. சரி நாம அப்பவே அப்ப அந்த ஆபீசர் கேட்டேன், ஏன் சார் நான் கியூல நிக்கிறேன், அவர் சென்டர்ல வந்தோடனே நீங்க கொடுக்குறீங்களே இது சரியில்லைன்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னாரு, நீங்க கம்முன்னு இல்லைங்க, அவர் ஒரு எம்சி ஒரு சேர்மன் ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு சொன்னாரு. சரி ஓகே உடுப்பா, சரி நீ சொல்லிட்ட நாளைக்கு பாத்துக்கலாம். நான் மாடி என்ன பண்ணேன், மறுநாள் போயிட்டு உட்காந்துட்டு அந்த ரேஷன் கடைக்கு ஆரம்பிச்சேன். நான். தகவல் உரிமை சட்டத்தின் கீழே எத்தனை பேருக்கு மண்ணெண்ணெய் கொடுத்துருக்கீங்க, எத்தனை சிங்கிள் கேஸ் இருக்கு, எத்தனை டபுள் கேஸ் இருக்கு, எத்தனை பேர் அலாட் ஆகுது அப்படி கொடுத்தவொடனே நேரா அவர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டார். ஆபீஸ் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு என்ன தேவை, நீங்க இங்கெல்லாம் கேக்குறீங்க, சரிப்பா எனக்கு 5 லிட்டர் கொடுத்துருவியா? உடனே அவங்க என்ன பண்ணாங்க, 5 லிட்டர் 10 லிட்டர் நீ வாங்கிட்டு போயிடுங்க, இதை பத்தி கேட்காதீங்க அப்படின்னாரு. சரி ஓகே என்ன பண்ணேன், சரி ஓகே நீ போப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு போட்டது இது வரைக்கும் 344 பெட்டிஷன் கொடுத்துருக்கிறேன். சிஎம் செல்ல, யூடிஎம்ல, முதலமைச்சர் தனிப்பிரிவுல எல்லாமே மக்களுக்காக நிவர்த்தி செஞ்சிருக்கிறேன். என்னுடைய கோரிக்கை மட்டும் இல்லை, நம்ம யாருமே இவங்க சொன்னாலும் சரி அவங்களுக்காக நம்ம என்ன செய்ய முடியும், என்னால் முடிஞ்சது ஒரு லெட்டர் எழுதணுமா, அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டேன், நானே லெட்டர் எழுதி நானே டைப் பண்ணி நானே போஸ்ட் எல்லாமே பண்ணிடுவேன். வந்தாச்சா அவங்க இங்க வாங்க, நான் சொல்றேன் நீ போய் பேச முடியும் பேசு, இல்லையா என்ன கான்டாக்ட் பண்ண நான் வந்து பேசுறேன். ஏன் சில போன நீ பெரிய ஆளா, என்ன அவர் போய் லெட்டர் போட்டாக்கா இது பண்ணிடுவியா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்லதான் செய்வாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் அவங்களுக்கு தெரியாது.
சில செக்ஷன் சொல்லி எந்தெந்த செக்ஷன் அடிச்சாதான் அவங்க எப்படி செய்வாங்கன்னு தெரியும். பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறாரு, எங்க பெரியவர் தான் அவரு, கள்ளக்குறிச்சியில 22 வருஷம் அவருக்கு கரண்ட் கொடுக்காம அந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு இருந்தாங்க. 22 வருஷம். அப்புறம் அவர் வந்தாரு. சரி அவருக்கும் சொன்னேன், அவருக்கு நமக்கு தெரியாது, இது போன போய் அப்படி செஞ்சு ஒரு லெட்டர் ஒன்று போட்டேன். அந்த லெட்டர் போட்ட உடனே கமிஷனர் கொடுக்க முடியாத இபியை 22 வருஷம் கழிச்சு அவருக்கு இபி வாங்கி கொடுத்துருக்காங்க. அது காரணமும் தகவல் உரிமை சட்டம். இந்த சட்டத்தை எதனால நம்ம யூஸ் பண்றோம்னா, எங்க யூஸ் பண்ணணுமோ அங்க யூஸ் பண்ணிக்கணும். எஸ்ஐ நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் போலீஸ் ஸ்டேஷன்ல, எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. எஃப்ஐஆர் போடலன்னா என்ன செக்ஷன் போடணும்? நம்ம இருக்கிற 4-5 சட்டத்தை நம்ம தெரிஞ்சிட்டாலே அந்த சட்ட பிரகாரம் நம்ம போயிடலாம். கமிஷன் போறவங்க SI, SP, DSP step step போயிட்டே இருக்கலாம். ஆனா ஒரு நீங்க இப்ப எனக்கும் எம்சிக்கும் சண்டை. அப்ப எம்சி போனாலும் அவர் ரெக்கமெண்ட் சொல்லுவார், இவ்வளவு எப்படியோ போடாதீங்க விட்டுருங்க அப்படின்னு. நாம அப்படியே விட்டுருணும் தான் மேல்முறையீடு செய்யணும். ஐபிசி செக்ஷன் அப்படின்னு போட்டுட்டு 1860 கீழே பிரிவு 154 படி இவங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்ட்டு மேல்முறையீடு செய்யும் போது அங்க ஒரு செக்ஷன் போட்டு கொடுத்தா இதை விட ஹையர் ஆபீசர் அங்க என்ன பண்ண அவருக்கு ஆப்பு வைப்பார். இப்போ செக்ஷன் போட்டுக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் போனா அவர் கோர்ட்டு போயிடுவாரு. நாங்க கோர்ட்டு போகலாம். கோர்ட்டு எப்படி போகலாம்? இங்க தெரிஞ்சவங்க ஏதோ குறைஞ்சபட்சம் 10வது படிச்சுன்னா போதும், வேற அவங்களே கோர்ட்டுக்கு போயிடலாம். ஏன்னா இந்த சட்டத்தை ஏன் சொல்றேன்னாக்கா, எல்லாத்துக்குமே நம்ம வக்கீல் தான் வக்கீல் தான் வக்கீல் தான் போய் நிற்கணும் அவசியம் இல்லை. அவங்களுக்கு தெரிஞ்சது. இப்ப அவர் சொல்றாரு 6 மாசம் ஆச்சு, 6 மாசம் ஆச்சு, இந்த நடவடிக்கை எடுக்கலன்ட்டு. அந்த கம்ப்ளைண்ட் என் கிட்ட எடுத்து வர சொல்லுங்க, என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. மறுநாள் உங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்யலைனாக்கா என் பேரை மாத்திக்கிறேன். ஏன்னா யூஸ் பண்றது அப்படி நாம யூஸ் பண்ணணும். நீங்க போட்டீங்க, நீங்க பாப்பீங்க, அவர் பார்த்துட்டே இருப்பாரு, சரி போப்பா போப்பா போப்பான்ட்டு. அது தேவையில்லை. நம்மளால என்ன செய்ய முடியுமோ அது பொறுமையா நம்ம செஞ்சுக்கலாம். ஆனா எதுக்கு இருந்தாலும் பொறுமையா ஹேண்டில் பண்ணணும். நாம செஞ்ச வேலை எத்தனையோ நான் சொல்லிட்டு போகலாம், ஒண்ணுனா ஒன்னா செஞ்சிருக்காரு. ஆனா நமக்கு இங்க நேரம் சரி கொடுக்கல, அதனால சரி பரவாயில்ல. ஏன்னா இருக்கிற அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நம்ம சொல்லிட்டு போகணும், புரியுங்களா? நமக்கு என்னென்ன தேவை? தகவல் உரிமை சட்டத்துல என்ன செக்ஷன் வரும்? நீங்க ஃபர்ஸ்ட் கொடுக்குறீங்க 6/1 6/1 கொடுக்குறீங்க, அதுக்கு ரிப்ளை வரலையா 19/1, அதுக்கு ரிப்ளை வரலையா 19/3. அது எங்க போடணும், எப்படி போடணும்? அந்த 19/3 போட்டோடனே உங்களுக்கு கிடைக்கலையா 13/1 கொடுத்தவொடனே ஆட்டோமேட்டிக் அவன் போட்டு அவன் ஃபைன் போட போறான். அந்த நேரத்தில் நீங்க கமிஷன் போனா கமிஷன் சொல்லுவோம், ஆபீசர் நீங்க நில்லுப்பா, நீங்க உக்காருங்கணும், இந்திய குடிமகன் அப்படின்னு சொல்லும்போது அவர் கேட்கறது கம்பல்சரி கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நான் போயிருக்கிறேன், சில கமிஷன் தான் ஃபைன் போட்டிருக்கிறேன், எஸ்பிக்கு போட்டுக்கிறேன், ஏன்னா ஹியூமன் ரைட்ஸ்ல போயிருக்கிறேன், மாநில தகவல் ஆணையத்துல போயிருக்கிறேன், எல்லாருக்கும் போட்டு செஞ்சிருக்கிறேன். இப்ப நம்ம என்ன சொல்றோம், நாமளே செஞ்சிருக்கிறோம், மத்தவங்க ஹெல்ப் வராங்க இல்லைங்களா? இப்ப இவரு நம்ம பக்கத்துல சொன்ன மாதிரி ஒரு விழிப்புணர்வு தான். நான் செஞ்சிருவேன், நான் எழுதி போட்டுருவேன், அவருக்கு எப்படி தெரியும்? அதனால உங்க படியா எழுதுங்க, நீங்க எழுதுங்க, எப்படி அடிங்க, இது இப்படி எழுதுங்க, இந்த செக்ஷன் போடணும்னா இப்ப அவரு தெரிஞ்சுக்குவார், அவரு தெரிஞ்சு அவர் 4 பேர் சொல்லுவாங்க. அது விட்டு எல்லாத்துக்கும் நீங்க வாங்க, நானே செய்யறேன் நானே செய்யறேன் நானே செய்யறேனாக்கா அப்ப மத்தவங்களுக்கு தெரியாது, புரியுங்களா? இப்ப விஏ போய் பார்க்கணும்னாக்கா விஏ பாத்துடலாம். விஏ பாத்துக்க அப்புறம் யாரை பார்க்கணும்? ஆரை பார்க்கணும். அவர் சொல்ல மாட்டார்.
நாம பார்த்துக்கணும் சார், யாரை பார்க்கணும் கேட்டா அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நாம என்ன பண்ணணும், தகவல் உரிமை சட்டத்தை யூஸ் பண்ணிட்டு ஒரு ஆபீஸ்ல ஒரு டிபார்ட்மெண்ட்ல எத்தனை ஆபீஸ் இருக்கிறாங்க, என்னென்ன டிபார்ட்மெண்ட், பட்டாக்காக்கு என்னென்ன தேவைப்படும், புரியுங்களா? முதல்ல அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும், அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கணும். இப்ப நாங்க 3 ஆவணங்கள் எடுத்து போவோம், 4வது ஆவணம் அவங்க கேட்பான். அது முன்னாடி நம்ம தெரிஞ்சா கரெக்டா 4 ஆவணம் வச்சுட்டாக்கா அவன் என்ன செய்யணுமோ செஞ்சு கொடுத்துருவான். நம்ம அதுதான் பார்க்கணும். ஏன் நம்ம 3 ஆவணம் வச்சுட்டு திரும்பி போனா போய் இது இல்லை அதனால ரிஜெக்ட் பண்றோம் அப்படின்னு அவங்க சொல்லுவான். ரிஜெக்ட் பண்ணக்கூடாது. ரிஜெக்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு நாம என்ன செய்யணும், என்னென்ன ஆவணங்கள் அடிப்படையில் இது கொடுக்குறீங்க, என்னென்ன ஆவணம் உங்களுக்கு தேவை, மேற்கொண்டு கரெக்டா இருந்தா நாம கரெக்டா வச்சு கொடுறோம் அப்படின்னு அவன் கொடுத்துட்டு போகலாம். அவன் கொடுக்கலையா, அரசு ஆணை எண் 111 114 படி 30 நாள் நீ கொடுக்கல அவன் லீகல் நோட்டீஸ் அனுப்புங்க. சட்ட அறிவிப்பு நீங்க கொடுக்கலாம், நீ தாசில்தார் கொடுக்கலாம், ஆடியோ கொடுக்கலாம். நான் கொடுத்துருக்கேன், டிஆர் கொடுத்துருக்கேன், ஆடியோ எல்லாம் கொடுத்துருக்கேன்.
வக்கீல் மூலமா கொடுக்கணுமா, நாமளே கொடுத்துடலாமா?
நீங்களே கொடுத்துக்கலாம் சார், இது வக்கீல் போட அவசியமே இல்லை.
அதான் கேட்கிறேன்.
ஏன்னா அந்த போடும்போது இந்திய சாட்சிய சட்டம் அப்படின்னு போட்டு 1872 பிரிவு 101 கீழே போட்டு நீ பொறுமையா போடு, வீடுனர் பெண்ணு போட்டு உங்களை ஆளுங்களை சொல்லுங்க, கொடுத்து இத்தனை நாள் ஆச்சு, நீங்க எடுத்துருக்கணும், நீங்க இந்த பிறகு எடுக்கல அது பிறகு எடுக்கல அப்படின்னு சொல்லுங்க. இது வக்கீல் போனா அவங்க 3000 ரூபாய் காசு கேட்பாங்க, கண்டிப்பா கண்டிப்பா கேட்பாங்க.
இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் இந்திய சாட்சி சட்டம்னா என்ன, தகவல் உரிமை சட்டம்னா என்னன்னு எவனுக்குமே தெரியல.
அதுதான் முதல்ல கேளுங்க. நீங்க தெரியும் சொல்லிட்டீங்களா, அவன் ரிட்டர்ன் மூலமா கொடுக்கட்டும். ஒரு டிடிக்கு அவனுக்கு என்ன சட்டம் பத்தி தெரியும், அதை எழுதி கொடுத்தா அவன் சட்டத்தை எழுதி கொடுத்துருவான். நீங்க இல்லைன்னா கூட நீங்க லீகல் சட்ட அறிவிப்பு கொடுங்க. நீங்க ஒரு முறை சட்ட அறிவிப்பு கொடுத்தா மறுநாள் உங்களுக்கு பாம்பு மாதிரி அடங்கிடுவாங்க, புரியுங்களா? ஏன்னா நினைக்கிறீங்க சட்டம் தான் பாதி எல்லாத்துக்குமே. அந்த சட்ட பிரகாரம் நம்ம அடிச்சாக்கா எல்லாமே வேலை செஞ்சுட்டு வருவாங்க, செய்யக்கூடாதுன்னு யாருக்கும் இல்ல. இப்போ யாரோ ஒருத்தர் போனா அடிக்கடி நீங்க சொல்லி நீங்க சொன்னீங்க 7:30 வருது 7:30 வருது சொன்னீங்களே பாத்தீங்களா? அந்த 7 நாள் தான் 7:30 வந்தாலும் சரி, அவனுக்கு எந்த சட்டத்தில் அடிச்சா அவன் அடிக்கலாம். ஒண்ணு இல்ல, நான் உங்களுக்கு ஈவினிங் சொல்றேன், நீ உங்களுக்கு யார் உங்களுக்கு டிடி சொன்னால அது தர முடியாது அப்படின்ட்டு அவருக்கு ஒரு லீகல் நோட்டீஸ் ஒன்று கொடுங்க. மறுநாள் உங்களுக்கு போன் பண்ணி பேசலன்னா என் பேர் மாத்திக்க. ஏன்னா உங்களுக்கு என்னன்னா எங்க போக மாட்டாங்க.
பேர் மாத்திராத அவ்வளோ ஆசையா இருக்கு.
இல்ல அதுக்கு இல்ல, நாம என்ன செய்யணும், நம்ம சொல்றோம், இவர் சொல்லிட்டே இருப்பாரு, நம்ம கொடுத்துருக்கிற வேலை அவரு சொல்றாங்க இல்லையா? நான் செஞ்சுட்டு இருக்கிறேன் ஜி, அது போல செய்யணுன்றேன். இல்ல இப்ப அவர் அடிக்கடி என்ன பண்றாரு, நான் 600 100 செஞ்சு 8 மணி செஞ்சு சொல்றாங்க, அது ஒரு ஆறுதல் சொல்றோம், திருப்பி திருப்பி சொல்லிட கூடாது, மேல் முயற்சி செய்யணும். இது அடிக்கணுமா, அது அடிக்கணுமா, அது அடிக்கணுமா, எங்கன்னா ஒரு அடி விழும். உள்ளாத இதுவும் இல்ல.
சொன்னாலும் சொல்லலாலும் இன்னைக்கு உங்க பேர் மாத்ததான் போகுது.
ஓ, அப்படி சொல்றீங்களா?
காதர்னு இருக்குல்ல, அது ஆர்டிஐ காதர்.
அது சரி, அது சரி, இல்ல, அது ரைட், ஓகே. அது ஏற்கனவே நான் சோசியல் ஆக்டிவிட்டி இருக்கிறேன், தகவல் உரிமை சட்டத்துல சமூக ஆர்வலர் தான் இருக்கிறேன். இப்ப நமக்கு சரி கள்ளக்குறிச்சி இவர் தான் சரி, நம்ம கலாதின் பாரு எங்க கூப்பிட்டு வந்து நாம வந்துட்டு போயிட்டு இருந்தோம்.
கள்ளக்குறிச்சி தாசில்தார் ஆபீஸ்ல டிடி போடுறாரு. எங்க பேப்பர் போச்சுனாக்கா ஆர்டி சையத் காதர்.
அவ்வளவுதான்.
இன்னைக்கு ஆடியோ கோர்ட்ல, கலெக்டரேட்ல
போட்டாங்க.
கிரீன்ல போட்டுறாங்க. கிரீன் பேப்பர்ல கையெழுத்து போட்டுருவாங்க,
எங்க போனாலும் என்னுடைய மனு புகார் மனு போட்டாலும் சரி, எந்த மனு போட்டாலும் சரி, ரெட்டிங்ல அவர் போடுவாரு, இல்லாட்டி கிரீன்ல போடுவாரு.
எங்க போனாலும் தான்
கிரீன்ல போட்டுருவாங்க.
ஆர்டிஐ சையத் காதர்
எல்லா அதிகாரிகளும் கூப்பிட்டு உங்களை உட்கார வச்சுக்கிறாங்க. அப்புறம் என்ன, எல்லாரும் பழகிட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே சில வேலை ஆகணும்னா என்னதான் சொல்லுவாங்க, இப்ப உங்க மூலியமா எங்களுக்கு ஒரு வேலை செஞ்சு கொடுங்க அப்படின்னு எங்க சொல்லுவாங்க. ஏன்னா நாம அந்த ஃபாலோ பண்ணிட்டு போறோம் கரெக்டா. நாம என்ன சொல்றோம், 10 பேர்ல ஒருத்தன் நம்மளுக்கு தவறு என்னன்னா, நானும் மனு கொடுக்குறேன், இவரும் மனு கொடுப்பாரு, ரெண்டு பேரும் இப்ப நானும் இவரும் மனு கொடுக்குறோம். சரி, நான் மனு கொடுத்து கையில இருப்பேன், அவரு சார் அது செய்யுங்க சார் போயிட்டு வந்துருவாரு. திருப்பி கொஞ்ச நேரத்துல வந்து சார் முடிக்கலையா, இந்த இன்னும் வச்சுக்கோங்க. யார் மனு வேலை ஆகும், இவர் மனு வேலை ஆகிடும், என் மனு வேலை ஆகாது. இப்ப நான் என்ன பண்ணுவேன், சரி ஓகே நான் ரெண்டு பேரும் மனு கொடுத்தது இல்ல, எந்த மனு நடவடிக்கை எடுத்துக்கிறீங்க அப்படின்னு ஆர்டில கேட்டா அப்ப நம்ம ரிப்ளை வரும், இவர் மனு வேலை நடவடிக்கை எடுத்தாச்சு, உங்க மனு வந்து பெண்டிங்கா இருக்குன்ட்டு. அப்ப என் மனு ஏன் பெண்டிங்கா இருக்குன்ட்டு அதுக்கப்புறம் நான் இவருக்கு ஒண்ணு கேட்கறத விட 10 சேர்த்து கேட்டுருவேன். இந்த பெஞ்ச் யார்கிட்ட வந்தது, பெஞ்ச் எவ்வளவு வாங்குனீங்க, புரியுங்களா, பெஞ்ச் எவ்வளவு ஏற்கனீங்க அப்படின்னு அவன் தலை பிச்சுக்குவான். ஏண்டா இவருக்கு ஒன்னே ஒண்ணுதான் கொடுத்தேன், இவர் கொடுத்த மனு நான் புகார் பண்ணி போயிருப்பேன், இப்ப இவர் பெஞ்ச் யாருக்கிட்ட வாங்கினாரு, எங்க உருவாக்குனாரு, எவ்வளவு வாங்கினாரு, இது யார் கொடுப்பா பதில். அதனால அவன் என்ன பண்ணுவான், நம்ம வேலை முடிக்கிறது பார்ப்பான். அதனால நம்ம காசு கொடுத்து செய்யறது ஒண்ணுதான், ஆனா லெட்டர் போய் இந்த புகார் கொடுத்துட்டு ஆர்டிஐல கேட்டாலும் ஒண்ணுதான். ஆனா பொறுமை கடலை பிடிக்கணும், பொறுமையா வேலை செய்யலாம். செய்யலையா என் நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க, என் நம்பரை கேளு, எனக்கு போன் பண்ணுங்க, நானே கூட வரேன், என்னால முடிஞ்சது நான் ஹெல்ப் பண்றேன். புரியுங்களா?
நம்பர் சொல்லுங்க பாய்.
96
அப்புறம் நான் அங்கேயும் போயிட்டு ஆர்டிஐ காதர் இல்லை வேற காதர் சொல்லாம சொல்ல முடியாது. அப்புறம் அவன் மாத்தா
அங்க போய்
900
சொல்ல முடியும்.
ஆர்டிஐ காதர் தான் சொல்லணும்.
00
30 92
30 92 55.
55.
கள்ளக்குறிச்சியில ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு இவரை தலைமை போட்டுடலாம்.
போகலாம், ஒன்றும் ப்ராப்ளம், நான் நிக்கிறேன்.
ஆமா, அதெல்லாம் வந்துருவாரு.
அதே போல இன்னொன்னு சொல்றேன், அங்க போயிட்டு உங்க ஆபீஸ்ல போயிட்டு நீங்க மனு கொடுத்துட்டு ஒரு நிமிஷம் செய்யக்கூடாது.
ஆர்டிஐ தான் காதர்.
ஏங்க ஒரு நிமிஷம் இன்னொன்னு சொல்றேன், தாலுகா ஆபீஸோ ஆர்டி ஆபீஸோ எஸ்பி ஆபீஸ் எங்க போங்க ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. அங்க புகார் கொடுக்குறீங்க, புகார் எடுக்கலையா, சரி ஒரு நிமிஷம் இருங்க சார் அப்படின்ட்டு ஹலோ சார் காதர் பாய் அப்படின்னு சொன்னா போதும், அவர் உடனே சரி உக்காருங்க வாங்கிடுவாங்க. இது வரைக்கும் நமக்கு அனுகூலா இருக்கு, அதான் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, வேற எதுவும் இல்ல.
இல்ல, அது உண்மைதான், உண்மைதான்.
உங்க புகார் எடுக்கலையா நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க,
இல்ல, கள்ளக்குறிச்சி மாதிரி ஒரு காதர் பாய் இருந்தா போதுமே.
நீங்க எதுவுமே செய்யாதீங்க. அந்த நேரத்துல சரி சார் சொல்லிட்டே இருப்பாங்க, கேட்கலையா சரி சார் 5 நிமிஷம் இருக்கு சார் கால் மட்டும் பண்ணுங்க. அந்த நேரத்துல அவர் பாப்பார், அவர் கேட்பாரு, சரி ஓகே
ஆனா நீ பேர் மாத்த போறீங்க, நீங்க பேர் மாத்த போறீங்க, பேர் மட்டும் சொல்றீங்க.
அந்த இல்ல. ஏன்னா நாம என்ன பண்றோம், 4 பேர் ஹெல்ப் தான், புரியுங்களா?
சரி, ஓகே.
நம்மளுக்கு நம்மளுக்கு முடிஞ்சது, நான் படிச்சிருக்கிறது கம்மி தான், ஆனா இருந்தாலும் அனுபவம் ஜாஸ்தி.
என்ன படிச்சிருக்கீங்க?
நான் குறைஞ்சபட்சம் 10வது படிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்,
அந்த காலத்துல என்ன தெரியும்?
நடிக்கிறீங்களா?
10வது படிச்சிருக்கிறேன். இன்னொன்னு என்னுடைய பையனுடைய கேஸ் நான் தான் கோர்ட்ல போட்டுக்கிறேன், புரியுங்களா?
சரி சரி சரி.
வக்கீல் வைக்கல, பார்ட்டின் பர்சன் நான் தான் இன்வால்வ் ஆயிருக்கிறேன்.
டைரக்டா இவரே
அப்படி இருக்கும்போது எல்லா படிச்சவங்களும் பார்ட்டின் பர்சன் போடலாம்.
மனு எப்படி ரெடி பண்ணீங்க?
நான் தான் பார்ட்டின் பர்சன் தான் போட்டேன், நான் தான் எழுதிட்டேன்.
அவரே ரெடி பண்றாரு.
நம்ம பாஸ்கர் மனை இதெல்லாம் சிஎம் மனை எழுதலாம். அந்த கோர்ட்டு மனு எப்படி எழுதுறது?
அது வேற.
அதான் எழுதணும்.
அது வேற. இப்ப நானும் அவரும் பார்ட்டிசிபேஷனா போக போறோம் அடுத்தது.
இப்ப நானும் அவரும் ஆடியோ கூட போட போறேன். இப்போ வாங்க வாங்க, ஒன்னும் ப்ராப்ளம்.
நானும் ஒரு வழக்கு போட போறேன் ஹைகோர்ட்ல.
10 நிமிஷம் போடுங்க. நீங்க என்ன படிச்சுக்கிறீங்க?
ஐடி.
ஐடி படிச்சுக்கிறீங்க. ஃபார்மேட் கொடுக்குறேன். நீங்க ஃபார்மேட் சேமா பார்த்து கீழே மட்டும் கரெக்டா செக்ஷன் போட்டுட்டு பார்ட்டின் பர்சன் போட்டு உங்க கையெழுத்து போடுங்க. ஜட்ஜி பார்த்து உங்களை கேட்பாரு, ஏப்பா நீங்க வக்கீல் வைக்கலான்ட்டு. இல்ல சார் வக்கீல் வைக்கல, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னா
வழக்கு போட நம்பர் போடாதான் இருப்பாங்களா? இல்ல இருக்க மாட்டாங்க. பொதுவா மனு அந்த எண்ணு போடலாம் தர மாட்டாங்களா?
முதல்ல நீங்க மனு கொடுக்கணும்.
வழக்கு பதிவு பண்ண
என்ன அதெல்லாம் இல்லைங்க, யார்
இல்ல இல்ல இல்ல, அது அங்க
செக்ஷன் நம்பர்
சொன்னது?
இல்ல இல்ல, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல நீங்க
அதெல்லாம் தவறு. பார்ட்டின் பர்சன் நீங்க போகலாம், நீங்க இப்படியே போகலாம்.
உண்டு உண்டு.
அந்த பிரிவு எண்ணுலாம், வழக்கு பிரிவு என்ன அதெல்லாம் போடணுங்களா?
அதெல்லாம் நீங்க பார்த்து
ஆமா ஆமா,
அது
அது
படிச்சுட்டு போடுங்க.
போடணுங்க, அது விட்டுருங்க.
போடணும். செக்ஷன் இல்லாம
போடலாங்களா?
அது உங்களுக்கு தெரியலனா கூட கேட்டுங்க, போட்டுக்கலாம்.
எப்படி நீங்க இது பண்ணுவீங்க?
நாங்க என்ன
அதனால செக்ஷன் எல்லாம் இல்லாம
செக்ஷன்
சொல்றோம், உங்களுக்கு என்ன செக்ஷன், உங்களுக்கு எது பாதிப்பு?
போக முடியாது. செக்ஷன் போட்டு தான் போகணும். இல்ல எப்படி நாங்க வாதாட முடியும்?
ஒரு இப்போ கவர்மெண்ட் ஸ்டாஃப் வேலை செய்யலையா
உங்களுக்கு அந்த சட்ட அறிவு இருந்தா தானே நீங்க பார்ட்டி பர்சனா நீங்களே போய் வாங்க.
ஃபாரின் பர்சனா வாதாட முடியும்.
நம்ம உண்மையை சொல்ல போறேன், ஆதாரம் கொடுக்க போறேன், இது தவறு சொல்லிட்டு.
உங்களுக்கு? இல்ல அப்படி இல்ல, நான் சொல்றேன், ஒரு அரசு அலுவலர் செய்யலையா, அவருக்கு என்ன செக்ஷன் இருக்கு?
அது இல்ல, அது இருக்கு, அது இருக்கு.
ஐபிசி 1860 போட்டு 166க்கு நீங்க வேலை செய்யறான்ட்டு போட்டா அவன் கோர்ட்டோல ஆடியோ ஆச்சா DO ஆச்சா இல்லாம அங்க வந்து நிற்பான். செக்ஷன் 166 போடுங்க.
அதான் அவர் கேக்குறாரு. இப்ப எனக்கு அது தெரியாது, 166 தெரியாது.
ஏன் கான்டாக்ட் பண்ணுங்க.
இது மாதிரி ஒரு கன்சல்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு
அப்படியே இதுங்க அவர் என்ன சொல்றாரு, அப்படியே அப்படியே போடுறேன்,
வேலை செய்யலாம் ஆதாரம் கிடையாது.
இந்த மாதிரி
பிளாங்கா போடுறேன்.
எந்த செக்ஷன் தெரியல,
பண்ண முடியாது.
அதான்
அதான்
நான் பொதுவாக மனு
சொல்றேன்,
கேக்குறாரு.
போட முடியாதா?
166 நான் சொல்றேனே. இது வச்சு
அதான் அதான் அதான்.
அது அந்த இது அவர் கேக்குறது என்னன்னா, உண்மையான விஷயம் என்னன்னா, நீங்க சொல்றத வந்து பார்ட்டி ஆஃப் பர்சனா போனா மண்டா இது ஹைகோர்ட்ல போய் தான் போய் போட முடியும்.
பொதுவா செக்ஷன் மென்ஷன் பண்ணலாமா?
இல்ல இல்ல லோக்கலே போடலாம்,
இல்ல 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 போடலாம் போடலாம்.
இருங்க, அதுக்கு இல்ல, அவரு கேக்குறவருடைய பாயிண்ட்ஸ் ஆஃப் வியூ வந்து இது போடுறாங்க இல்லையா, அதிகாரி மீது இது பண்றாங்க இல்லையா, ரெட் ஆஃப் மேண்டமேக்ஸ் அடிப்படையில போடணும்னா நம்ம
லோக்கல்ல போடலாம்.
ஏங்க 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 அவர் அது கேட்கலீங்க.
ஹைகோர்ட்டுக்கு போகணும்.
அவர் ஒரே விஷயம் என்ன கேக்குறாருன்னா, எனக்கு எந்த செக்ஷனும் தெரியாதுங்க.
நான் சமயம் கலெக்டர் மனு கொடுக்குற மாதிரி கொடுத்துறேன்.
ஆனா நான் போய் நான் இல்ல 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 என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு,
அவ்வளவுதாங்க.
அப்படி பண்ண முடியாது.
நான் போய் போட முடியுமான்னு கேக்குறேன், அவ்வளவுதான்.
போடலாம் போடலாம்.
இல்ல இல்ல போடலாம். உனக்கு ஃபார்மேட் தேவைன்னா என்ன நான் கொடுக்குறேன் ஃபார்மேட் யூஸ் பண்ணிக்கங்க.
ஏங்க நீங்க இல்லைங்க, அவர் கேக்குறதுனா நீங்க இல்ல,
அவ்வளவுதான். நாட்டை
ஓகே ஓகே.
நான் இருக்க இடத்துல உங்களை மாதிரி ஆள் இல்ல,
வாங்கிக்கோங்க, லெட்டர் வாங்கிக்கோங்க, எல்லாமே வாங்கிக்கோங்க.
பார்த்து நான் தான் சொல்றேன், உங்களுக்கு என்ன தேவையோ என்ன ஃபார்மேட்
எனக்கு விவரம் சொல்றது ஆள் இல்ல, அது வந்து கேக்குறாரு.
நீங்க அதுக்கெல்லாம் புக்ஸ் வந்துருச்சுங்க நிறைய.
என்கிட்ட இருக்கு, என்ன யூஸ் பண்ணிக்கோங்க, ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. யாருக்கு பெட்டிஷன் கொடுக்கணும், யாருக்கு மனு கொடுக்கணும், எந்த வேலைக்கு மனு கொடுக்கணும், எல்லாம் எடுத்து என்ன இருக்கு, என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்றேன். ஓகேங்களா? சரி, இந்த நேரத்தை டைம் கொடுத்து ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
காட்டுங்க.
ஆனா பேர.